அந்த குழந்தை இருக்கிறது. அந்த பிறந்த குழந்தையை வந்து இவர் வேண்டிக் கொள்கிறார். அவருடைய தகப்பனார் வந்து பகவதியார், அம்மையார் பகவதியார், அப்பா பேரு சிவபாத இருதயர். அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த உலகத்தில் சமண மதம் இவ்வளவு விரவி கிடைக்கின்றதே, இதையெல்லாம் பல சமயங்கள் அழிந்து சைவம் நிலைத்தோங்க வேண்டும் என்று இறைவனை வணங்குகிறார். சமுதாயத்துக்காக எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா அந்த காலத்துல இருந்திருக்காங்க பாருங்க. சாமி கிட்ட கேட்கிறார். கேட்ட உடனே இவருக்கு ஒரு குழந்தை வாய்க்க பெறுகிறது. அதை திருப்பெருகு சிவஞானம் பவமதனை ஆவாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஊமையிலா கலைஞானம் உணர்வறிய மெய்ஞானம் அந்நிலையில் உணர்ந்தார்னு அவர் ஞானப்பாலை குடிச்ச உடனே அவருக்கு எல்லாமே வந்துருச்சு. 3 வயசு குழந்தை அப்பாவோட குளிக்கிறதுக்கு போகுது. இவர் உள்ள போய் மந்திரத்தை சொல்லி உள்ளே மூழ்கி எந்திரிச்சு மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்தார். சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே அந்த குழந்தை அழுகுது, அம்மையா அப்பான்னு அழுகுது. அழுத உடனே திருத்தோணிபுரத்துல, திருத்தோணிபுரம்னா எந்த ஒரு சீர்காழி.
சீர்காழி. சீர்காழி.
அதுக்கு நிறைய ஒரு பாடல்கள் எல்லாம் அழகான பாடல்கள் இருக்கு. 12 பேர் இருக்கு சீர்காழிக்கு. சீர்காழி என்பது ஒரு பேரு, தோணிபுரம்னு ஒரு பேரு, சிவபுரம்னு ஒரு பேரு, ஆமா வெங்குருள்னு ஒரு பேர் இருக்கு, சண்பைன்னு ஒரு பேர் இருக்கு, புறம்னு ஒரு பேர் இருக்கு, அப்படி கொச்சை வயம்னு ஒரு பேர் இருக்கு.
பிரம் பிரம்மபுரம். பிரம்மபுரம். பிரம்மபுரம்.
தோணிபுரம் சொல்லிட்டேன்னா தோணிபுரம், பிரம்மபுரம்னு ஒரு பேர்.
பிரம்மபுரம். பிரம்மபுரம்.
பிரம்மபுரம் தான் முதல் பேர்.
பிரம்மாபுரம் மேவிய பெம்மான்.
பிரம்மா போய் பூஜித்ததுனால அதனால இந்திரன் வந்து பறவையாக போய் அந்த புறா சிபி சக்கரவர்த்திகிட்ட போய் புறாவும் அடைக்கலாம்.
மேவிய பெம்மானே.
அப்ப அந்த புறாவுக்காக அவன் தன்னுடைய உடம்பை அறுத்து கொடுக்குறார் இல்லையா சிபி சக்கரவர்த்தி சோழ மன்னன். அதனால அந்த ஊருக்கு பேரு புறவம்னு ஒரு பேர் இருக்கு. அப்படி பல்வேறு காரணங்கள் ஒவ்வொன்றுக்கும். வேணுபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. வேணுபுரம்னா வேணும்னா மூங்கில். அந்த மூங்கிலுக்குள்ள சிவபெருமானே மூங்கிலாக வந்தாராம். அப்ப இந்திராணியும் இந்திரனும் தவம் செய்தார்களாம் அந்த அரக்கர்களுக்கு பயந்து.
வேணுகோபால். வேணுகோபால். வேணுகோபால்னு.
அவ்வாறு உள்ளே இருந்து இது பண்ணதுனால அவருக்கு வேணுபுரம் என்ற ஒரு பெயர் இருக்கு. இப்படி பல்வேறு திருத்தோணி எல்லா உலகமே ஊழி காலத்துல சூழ்ந்து கொள்ளும் போது அங்க மட்டும் தோணியாக இருந்து மக்களை காத்ததன் காரணமாக அந்த கோயிலே அதனுடைய மேல உள்ள அந்த அமைப்பே திருத்தோணி போலேயே இருக்குமா.
அழிஞ்சா கூட அது மட்டும்.
அதனால அதுக்கு பேரு தோணிபுரம் என்று சொல்கிறார். அந்த ஊர்ல தான் ஒரு குழந்தையா பிறக்கிறாரு. ஒரு பிராமணர் குடியில அவர் வந்து பிறக்கின்றார், அந்தணர் குடியில. அப்படி பிறந்து 3 வயசு ஆகும்போது தான் அப்பா உள்ள மூழ்கிட்டாரே அப்படின்னு சொல்லி இவர் மந்திரத்தை ஒரு 10 நிமிஷம் சொல்லுவார். உள்ள மூழ்கி சொல்லும் போது அப்பாவை காணான்னு அந்த குழந்தை அழுகுது. அம்மையே அப்பான்னு அழுத உடனே அந்த குழந்தை எதற்காக அழுததான், இந்த சமணம் பெருகி சைவம் தழைக்க வேண்டும் என்று இறைவனை நோக்கி அழுததாக அவர் வியாக்கியானம் சொல்றார் சேக்கிழார். அப்ப அழுத உடனே அம்மா வந்து என்ன செய்யறாங்க, ஐயாவுடைய கட்டளைப்படி தன்னுடைய பாலை எடுத்து கறந்து பொற்கிண்ணத்தில் கொடுத்து அந்த குழந்தைக்கு சென்று கொடுங்கிறாரா. அம்மா போய் அப்படியே அழுக பொறுக்க முடியாது இல்லையா, போய் பாலை ஊட்டி விடுறாங்க. பாலை ஊட்டி விட உடனே அதை குடிச்சிட்டு அப்படியே பால் ஒழுகுச்சான். அதனாலதான் அந்த குழந்தைக்கு பேர் பாலரா வாயர் என்று ஒரு பெயர் சொல்லப்படுகிறது. அவர் பல சமயங்களை நீக்கக்கூடிய ஒரு வள்ளலாக வருவார் என்றதுனாலதான் அவருக்கு பரசமய கோளரி என்ற ஒரு பெயர் அவருக்கு உண்டு. பரசமய கோளரி. இப்போ அந்த ஊர்ல பிறந்ததுனால காளி பிள்ளையார் என்றும் சொல்கிறார்கள். சீர்காழியிலிருந்து வந்த புகழி என்ற ஒரு நாமமும் உண்டு. அதனால புகழி வேந்தர். புகழ் என்றால் வேற வழி இல்லாம புகழா தஞ்சமடைந்தோம் என்று சொல்கிறோம்ல, அப்படி தேவாதி தேவர்களெல்லாம் வந்து அந்த ஊர்ல தஞ்சமடைந்து இறைவனை வணங்கியதனால் அதற்கு பெயர் புகழி என்று சொல்லப்படுகிறது. அதனால புகழி வேந்தர் என்று அவருக்கு ஒரு இன்னொரு பெயரும் இருக்கிறது. சிவஞான கன்று என்ற ஒரு பெயர் இருக்கு. இப்படி பல்வேறு நாமங்கள் திருஞான சம்பந்தருக்கு உண்டு. 3 வயதிலேயே இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா வெளியில வர்றாரு. என்ன இப்படி பால் ஒளி இருக்கு, யார் வச்சு கொடுத்த பாலை குடித்தான்னு சத்தம் போடுறாரு. உடனே அந்த குழந்தை யார் கொடுத்தது யார் கொடுத்ததுன்னு அரட்டி கேட்ட உடனே அங்க காட்டுது. அந்த உலகத்துக்கு காட்டுதான். அப்பாட்ட காட்டினது கையை அங்க சுட்டி காட்டு, சுட்டும் அறிவு, இந்த சுட்டு விரலால சுட்டி காட்டுது. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏழுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றேன்னு உலகத்துக்கு காட்டுச்சான்.
தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் உடைய பிரமாபுரம் உடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்று.
அப்ப உலகத்துக்கு காட்டியது தன்னுடைய தந்தைக்கு காட்டியது உலகத்துக்கு காட்டியதுக்கு சமம் என்று சொல்லுவார்கள். அப்படி அந்த குழந்தை பாடலெல்லாம் பாட ஆரம்பித்து விடுகிறது. அப்படி பாடிய குழந்தையானது பல்வேறு இடங்களுக்கு தன்னுடைய தகப்பனார் மூலமாக பல இடங்களுக்கு செல்கிறது. பல இடங்களுக்கு போகும்போது முதல்ல திருநெல்வாயில் அறத்துறைக்கு போகும்போது அந்த குழந்தை கைதட்டி கைதட்டி பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கு.
கை வலிக்கு.
கைதட்டி பாடும்பொழுது கை வலிக்குமே குழந்தையா இருக்கேன்னு சொல்லிட்டு சுவாமி வந்து பொற்றாளம் வழங்கினார். பொற்தாளம் வழங்குறாராம். தாளம் வழங்கினால தாளமுடையவர்னு சாமிக்கு பேரு.
அதில் ஓசை நாயா தங்கம்.
அம்மா வந்து ஓசையை கொடுத்தாங்களா, வெறும் தாளம் தான் சும்மா டப்பு டப்புன்னு சத்தம் கேட்டிருக்கு.
ஆமாம், தங்கத்தில் தட்டினா ஓசை வரும்.
அம்மா வந்து ஓசையை கொடுத்ததுனாலதான் அம்மாவுக்கு ஓசை கொடுத்த நாயகி என்ற பெயர் சொல்லப்படுகிறது.
ஓசை நாய்.
நடுநாடு தான் நம்ம நடுநாடு.
ஆமா ஆமா. எனவே அங்க பக்கத்துல ஒவ்வொரு இடமா பல இடங்களுக்கு அப்படி அப்படி சென்று நிறைய அற்புதங்களை செய்கிறது அந்த குழந்தை. அதனுடைய அற்புதங்கள்லாம் 40 அற்புதங்களுக்கு மேல இருக்கு. அதெல்லாம் சொன்னோம்னா நமக்கு நேரம் பத்தாது. இப்படி ஒவ்வொரு அற்புதங்களா சொல்லி வந்தோம்னா கடைசியில அவங்க வந்து எங்க போயிருக்கிறாங்கன்னா திருமறைக்காட்டுல திருநாவுக்கரசரை சந்திக்கிறாங்க.
மதுரைக்கு
திருநாவுக்கரசரும் அவங்களும் ரெண்டு பேரும் ஒன்னா சந்திக்கிறாங்க. இவருக்கு வந்து இது இருக்கு, சிவிகை, பொற்சிவிகை, முத்துச்சிவிகை, முத்து கொடை, இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல அவருக்கு கிடைக்கின்றது. அப்படி கிடைத்த போது அவர் அவ்வாறு செல்லும் போது இவர் பின்னால் சுமந்துக்கிட்டே போறாரு. அப்பர் எங்குற்றார்னு கேட்கும்போது நான் இங்குற்றேன்னு சொல்லுவாராம் பிள்ளையாரே நான் இங்குற்றேன்னு சொல்லுவாராம்.
தூக்கிக்கிட்டு
உடனே அவர் கீழே இறங்கி வந்தாராம். கீழே இறங்கி வந்து அவரை வணங்குறாராம், இவர் அவரை வணங்குறாராம். அப்படி ஒருவருக்கு ஒருவர் எவ்வாறு சமுதாயத்தில் பெரியவராக இருந்தாலும் சிறியவர்களை மதித்தார்கள், சிறியவராக இருந்தாலும் பெரியவரை மதித்தார்கள் என்ற அந்த செய்திகள் எல்லாம் ஆங்காங்கே நமக்கு சேர்க்கிறார், சொல்லி சென்று கொண்டே இருக்கிறார்.
அதுபோல இவர் வந்து சேரமன்னன் வரும்போது, சேரமான் பெருமாள் வரும்போது ஒரு வண்ணான் வந்துகிட்டு கொண்டிருப்பானாம். அவன் தலையில பொதிய சுமந்துக்கிட்டு வருவானாம் கரூர்ல.
அவர் சிவன் விழுந்துக்கிட்டே இருக்கும்.
அப்ப தலையில இருந்து ஒவ்வொரு மண்ணு என்ன செய்யுமா, அப்படியே வழியுமா. வழியும் போது அப்படி திருநீர் பூசியது போல உடம்பெல்லாம் சன்னித்த மேனியா இருந்ததுனால அடியேன் அடியேன் சேரன் அப்படின்னு சொல்லுவாராம், அடியேன் அடிவண்ணான் அப்படிம்பானா அவன். அப்ப எப்படி ஒருவருக்கு ஒருவர் அடியார்கள் வணங்கி கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்று மக்களிடையே நல்ல உறவுகள் ஏற்பட வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இறைவனை இணைக்க வேண்டும். காணும் பொருளிலெல்லாம் இறைவனை காணக்கூடிய ஒரு செய்திகளை எல்லாம் நமக்கு அப்படியே அள்ளி தெளிச்சுக்கிட்டே போவார் சேக்கிழார் புராணத்துல. ஒவ்வொரு புராணத்தையும் பற்றி சொன்னோம்னாலே அவ்வளவு செய்திகள் இருக்கு. இப்ப திருஞான சம்பந்தரையும் மங்கையர்க்கரசியும் நம்ம சிந்திக்கணும். மங்கையர்க்கரசியை சொன்னோம்னா பாண்டி நாட்டுல, வட நாட்டுல, சோழ நாட்டுல இருந்து திருமணம் செய்து கொடுத்த ஒரு பெண்மணி. ஐயா கதை சொன்னாங்க இல்லையா, நான் சோழ நாட்டை சேர்ந்தவன். அதுபோல பெண் திருமணம் வந்து பாண்டி நாட்டுல பண்ணியிருக்காங்க. அதுபோல அங்க மங்கையர்க்கரசி அம்மையார் மும்முடி சோழனுடைய மகள், அவளை பாண்டி நாட்டுல உள்ள கூன் பாண்டியன் என்பவனுக்கு திருமணம் முடித்தார்கள். அந்த காலத்துல அது ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது. செய்திகள்லாம் அதுல நமக்கு தெரியுது. ஒரு நாட்டு பெண்ணை இன்னொரு நாட்டுல திருமணம் பண்ணா அங்க மாமன் மச்சின உறவு வந்துடுது.
உறவு வந்துடும்.
மாமன் மைத்துனன் உறவு வந்த உடனே அவர்களுக்குள்ளே பகை இல்லாமல் போய்விடுகிறது.
ஆயம்.
தான் மக வீடு தானே, மக நாடு தானேன்னு இவர்கள் படையெடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து அங்கிட்டு மைத்துனர் நாடு தானேன்னு இவங்க படையெடுக்க மாட்டாங்க. ஒற்றுமை ஏற்படுகிறது. இந்த ஒற்றுமைக்காக அவர்கள் பெண்ணை கொடுத்து எடுத்துக்கொண்டார்கள். அப்படி மங்கையர்க்கரசியை இங்கே கொடுத்திருக்கிறார். இங்கே வரும்போது அங்கே இருக்கக்கூடிய இடத்துல முழுவதும் சமணம் விரவி கிடக்கிறது, ரொம்ப அதிகமாக. சோழ நாட்டை காட்டிலும் இங்கே பாண்டிய நாட்டுல முழுவதும் சமண சமயம் ரொம்ப விரவி இருக்கு. அந்த நேரத்துல அம்மையார் தன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றாமல் நெற்றியில் திருநீர் அணிந்து கொள்வதை பெண்களுக்கு வழக்கம். நான் பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் யாராக